ரத்த சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழைப்பூ வேந்தன் பெரும்பாட்டன் பெரும்பிடுகு முத்தரையரின் பொற்பாதம் போற்றி வாழும் பேரரசு அண்ணன் கே கே செல்வகுமார் அவர்களை வணங்கி, அரசியல் அனாதையாக்கப்பட்ட பேரினத்தின் அரசியல் அதிகார மீட்பு களத்தின் ஒரு பகுதியாக வருகின்ற ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி திருச்சியில் நடைபெற இருக்கும் வீரமுத்தரையர்களின் அரசியல் அதிகார மீட்பு மாநாட்டினை வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்க தலைவர், தமிழர் தேச கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் கே கே செல்வகுமார் அவர்கள் அழைக்கிறார்கள். எனவே எனது ஒட்டுமொத்த முத்தரையர் உறவுகள் அனைவரும் திரளாக வந்திருந்து நமது அரசியல் அதிகாரத்தை மீட்டெடுத்திருவோம். மற்றும் சமூக வலைத்தளங்களில் தலைவர் மீதான நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும், அண்ணன் மீதான நமது அதீத அன்பினை பகடைக்காயாக பயன்படுத்தி கோபமூட்டி தவறான நிகழ்வுகளை நிகழ்த்தி மாநாட்டிற்கு ஏதாவது இடையூறு செய்துவிடலாம் என்று நினைக்கிறார்கள். எனவே எனது தமிழர் தேசத்து உறவுகளை, வீரமுத்தரையர் உறவுகளை மற்றும் அண்ணன் கே கே எஸ் அன்பு தம்பிகளை கருங்காலிகளின் கதறலுக்கு செவிமடுக்காமல் ஒருத்தாருக்கு ஒரு நாளே இன்ப பொறுத்தாருக்கு பொன்றும் துணையும் புகழ் என்ற வள்ளுவரின் வாய்மொழிக்கேற்ப பொறுமை காத்து அரசியல் அதிகார மீட்பு மாநாட்டினை மாபெரும் வெற்றியடைய அயராது களப்பணியாற்றிடுவோம். நன்றி.